செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் இயன்முறை மருத்துவம் குறித்து மருத்துவர் திரு எஸ் புண்ணியக்கோடி தரும் தகவல்கள் மற்றும் புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் குறித்து ராணிப்பேட்டை செய்தியாளர் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் உலக இயன்முறை தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக இயன்முறை மருத்துவர் திரு எஸ் புண்ணியக்கொடி அவர்கள் உடற்பயிற்சியின் அவசியம் குறித்து எமது செய்தியாளருக்கு சிறப்பு பேட்டி அளித்தார். அவர் பேசுகையில்,
ஆண்டுதோறும் செப்டம்பர் 8 உலக பிசியோதெரபி தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த 2025 கருப்பொருள் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா ஹெல்தி ஏஜிங் அப்படின்ட்டு சொல்லுவோம். தமிழில் வந்து ஆரோக்கியமான முதுமை அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். இப்போ இந்தியாவை பொறுத்தவரையில் ஒரு சராசரி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆண்கள் வந்து 67 வயது வரையும் பெண்கள் வந்து 69 வயது வரையும் வாழ்வது அப்படின்றது ஆய்வு அறிக்கையில் தெரிய வருது. ஸோ நம்ம 1901ஆம் ஆண்டு வந்து நம்மளுடைய இந்த வயது மூத்தோர்கள் உங்களோட மக்கள் தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 1.2 கோடியாக இருந்தது. அதே 1951 அப்படின்னு பார்க்கும்போது அது 2 கோடியாக மாறுச்சு. அது 1991 பார்க்கும்போது 5.7 கோடியாக வந்திருக்கு. ஐநா சபை வந்து ஒரு கணக்கெடுப்பின்படி 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வந்து 2030 19 கோடி பேர் இருப்பாங்கன்னு, அதுவே 2050 வந்து 32 கோடி பேர் இருப்பாங்கன்னு அப்படின்ட்டு ஒரு கணக்கீடு சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா 2050 வந்து நம்ம 60 வயதுக்கு மேற்பட்டவர்களோட மக்கள் தொகை வந்து 21% இருப்பாங்க அப்படின்றதும் சொல்கிறாங்க. இந்த ஹெல்த்தி ஏஜிங் அப்படின்ட்டு நம்ம கருப்பொருள் இருக்கு இல்லைங்களா, இந்த முதுமையை வந்து நம்ம எப்படி வந்து நம்ம வந்து ரொம்ப ஆக்டிவாகவும் யாரையும் வந்து டிபெண்ட் பண்ணி இல்லாமல் நம்ம சுதந்திரமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்த்துக்கணும். ஸோ நம்ம வந்து முதுமையை ஆயிட்டோம் அப்படின்னாக்கா வயசாயிடுச்சு, இதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கை வந்து மற்றவங்களை வந்து டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடாது. நம்மளுடைய உடலை வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும், உடல் இயக்கத்தையும் வந்து நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் வந்து நம்ம எல்லாருமே இருக்கணும். ஸோ நம்மளுடைய இந்தியர்கள் எல்லாருமே என்ன ஒரு மன ஓட்டத்தில் இருக்கும் அப்படின்னாக்கா முதுமைனாவே வந்து அதோட வாழ்க்கையோட ஒரு அங்கம். ஆனால் அந்த முதுமையான வாழ்க்கை அப்படின்றது வந்து ஒரு டிபெண்டபிள் லைஃப் தான் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. முதுமையிலும் வந்து நம்மளோட உடல் நலத்தை நல்லபடியாக பாதுகாத்துக்கணும்னாக்கா நம்ம யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் நம்ம நல்லபடியாக நடக்கலாம், நம்ம நல்லபடியாக எல்லா விஷயங்களும் மற்றவங்கள மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு விழிப்புணர்வு இந்த ஆண்டு வந்து உலக பிசியோதெரப்பி தினத்தில் நாம் கடைபிடிக்கிறோம். ஸோ இந்த முதியோர்கள் ரெகுலராக வந்து நடைப்பயிற்சி செல்றது ரொம்ப முக்கியம். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க, வயசாயிடுச்சு எதுக்கு நான் இப்போ போய் வாக்கிங்லாம் போயிட்டு என்ன அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மன ஓட்டத்தை வந்து அவர்கள் தகர்த்துட்டு நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய உடல் நாம தான் வந்து கவனம் பண்ணணும் அப்படின்ற லெவலில் வந்து அவங்க வந்து கவனம் செலுத்தி பார்த்துக்கணும். ஸோ வாக்கிங் போகணும், அது கொஞ்சம் எக்ஸசைசஸ் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். ஆனால் ஏற்கனவே அவங்களுக்கு ஏதாவது இதய நோயோ இல்லை ரத்த கொதிப்பு சம்மந்தப்பட்ட நோயோ இருந்து அவங்க மருந்து மாத்திரைகள்லாம் எடுத்தாங்கன்னா அவங்க வந்து அது கரெக்டாக அதை வந்து ஃபாலோ பண்ணி கரெக்டாக எடுத்துகிட்டு இருக்கணும். கரெக்டாக மெடிக்கல் செக்கப் பார்த்துக்கணும். அப்புறம் இந்த மாதிரியான ஏதாவது உடல் இயக்க கோளாறுகள் இருக்குது, முட்டி வலி இருக்குது, இல்லை மற்றவங்களோட சப்போர்ட் இல்லாமல் என்னால் நடக்க முடியல அப்படின்ட்டு வரும்போது நிச்சயமாக இவர்கள் வந்து ஒரு ஃபிசியோதெரப்பி மருத்துவரை அணுகி இவர்களுக்கான ட்ரீட்மெண்ட்டை வந்து நிச்சயமாக பண்ணணும். வயசாயிடுச்சு, இதுக்கப்புறமா இது மாதிரி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ண ஓட்டமே நமக்கு இருக்கக்கூடாது. இதற்கான தீர்வு வந்து ஃபிசியோதெரப்பியில் மிக நல்ல ஒரு பிரகாசமான ஒரு தீர்வு உண்டு. ஸோ இதில் வந்து ஃபிசியோதெரப்பி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய எலும்புகள், மூட்டுகள், சதைகள், நரம்புகள் என எல்லாமே வந்து நல்லபடியாக வலுவடைந்து நீங்கள் வந்து நார்மல் ஆகலாம். உங்களோட லைஃப்பை வந்து யாரையும் வந்து சார்ந்து இல்லாமல் நீங்கள் வந்து சுதந்திரமாக இருக்கலாம். ஸோ அதுக்கான பயிற்சிகள் வந்து ஃபிசியோதெரப்பி மருத்துவத்தில் உண்டு. ஸோ நம்ம வந்து மூமெண்ட் is medicine அப்படின்ட்டு சொல்கிறோம். நீங்கள் வந்து உங்களோட உடல் இயக்கம் தான் வந்து உங்களுக்கான மருந்து. அந்த உடல் இயக்கத்தை எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பயிற்சிகள் மூலமாக, அதாவது எக்ஸசைசஸ் அப்படின்ற சொல்லக்கூடிய பயிற்சிகள் மூலமாக கொண்டு வரலாம். ஸோ இப்போ ஏற்கனவே இப்போ நார்மலாக இருந்து இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க, அவங்களுக்கு இந்த வாக்கிங் போனோம்னாக்கா ஓகேவாக இருக்கும். பட் ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வந்து ஏதோ ஒரு உடல் உபாதையோடு இருக்காங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஃபிசியோதெரப்பி பண்ண முடியுமானாக்கா நிச்சயமாக பண்ண முடியும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னாக்கா மூளையில் இருக்க நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டிருந்தால் வரக்கூடிய பார்க்கின்சன் நோயோ, இல்லை அதன் மூலமாக ஏற்படுகின்ற முடக்குவாதமோ, அதாவது மூட்டுகள் இயங்காமை, அது மூலம் அந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம ஃபிசியோதெரப்பி மருத்துவத்தில் மிக சிறப்பாக வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். கொடுத்து அவங்கள வந்து நார்மலுக்கு நம்ம நிச்சயமாக கொண்டு வரலாம்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உலக எழுத்தறிவு தினமான இன்று மத்திய அரசின் புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தின் மூலம் பல்வேறு தரப்பினரும் பெரிதும் பயன்பெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதுபற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
நாட்டிலேயே எழுத்தறிவு பரவினால்தான் அடிப்படை பலமாக இருக்கும். ஒரு மொழியை எழுதவும் படிக்கவும் தெரிந்து இருப்பதே எழுத்தறிவு ஆகும். ஒவ்வொரு தனி மனிதனும் எழுத்தறிவு பெற்றிருப்பது நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கியமாகும். எனவே எழுத்தறிவு பெற்றவர்களின் எண்ணிக்கையை உயர்த்தவும் எழுத்தறிவு இல்லா உலகை உருவாக்கவும் ஐநா அமைப்பின் அங்கமான யுனெஸ்கோ அறிவுறுத்தலின்படி 1967ஆம் ஆண்டு முதல் செப்டம்பர் 8ஆம் தேதி எழுத்தறிவு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. எழுத்தறிவு பெற்றவர்களால் மட்டுமே சமூக நிலைமையை புரிந்து செயல்பட முடியும். குறிப்பாக பெண்களுக்கு எழுத்தறிவும் கல்வியையும் முக்கியமாகும். ஆகவேதான் எழுத்தறிவின்மையை போக்குவதற்கு மத்திய மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்துள்ளது. அதில் புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் குறிப்பிடத்தக்கதாகும். இத்திட்டம் நாடு முழுவதும் கல்வி கற்காத 15 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு அடிப்படை எழுத்தறிவு மற்றும் திறன் மேம்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்டதாகும். இதன் நோக்கம் 2027ஆம் ஆண்டுக்குள் 5 கோடி பேருக்கு கல்வி கற்பிப்பதை இலக்காக கொண்டுள்ளது. மேலும் புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தின் மூலம் கிராமத்தில் பலர் எழுத்தறிவு பெற்றுள்ளதாக ஆசிரியர் காந்திமதி தெரிவிக்கிறார்.
இந்த புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்துல ஆசிரியரா பணியாற்றத்துல நான் ரொம்ப பெருமையாவும் ரொம்ப மகிழ்ச்சியாவும் இருக்கிறேன். இந்த ஊர் மக்கள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து எதுவுமே எழுத தெரியாம படிக்க தெரியாம எல்லாருமே கை நாட்டு, எங்க போனாலும் கை நாட்டு அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. ஆனா இப்போ இந்த திட்டம் கொண்டு வந்ததுல இருந்து கொஞ்சம் பேர் முதல்ல வர்றதுக்கு தயங்குனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொருத்தரும் எழுத படிக்கிறதுக்கு எல்லாரும் கையெழுத்து போடுறதை பார்த்து நிறைய மக்கள் ஈவினிங்ல வந்து எங்ககிட்ட வந்து படிக்கிறாங்க. இப்போ இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே எழுதுறதுக்கும் படிக்கிறதுக்கும் முதல்ல அவங்கவுங்க பேரை வந்து எல்லாமே எழுத கத்துக்கிட்டாங்க. அதுல ரொம்ப மகிழ்ச்சியாவும் இருக்கு. அதே சமயம் வெளியில எங்கேயாவது போனாங்கன்னா ஒருத்தரோட உதவியை நாடி தான் போவாங்க. பஸ்ல போய் ஏறுறதுக்கோ அந்த ஊர் எங்க இருக்கு, இங்கிருந்து எங்க போகணும் அப்படின்றதெல்லாம் வந்து தெரியாம இருந்தாங்க. இப்போ அவங்கவுங்க எழுத்த கூட்டி படிக்க தெரிஞ்சுக்கிட்டு போக வர பயணம் கூட அவங்களுக்கு எளிமையா இருக்கு. இந்த ஊர்ல கை நாட்டு அப்படின்றது யாருமே இல்ல. அதே சமயம் ஏரி வேலையிலயுமே எல்லாரும் அவங்கவுங்க பேரை வந்து தெளிவாகவும் அழகாவும் எழுத கத்துக்கிட்டாங்க. இந்த திட்டத்தை கொண்டு வந்த பிரதமர் ஐயாக்கும் ரொம்ப நன்றி.
அதேபோல் புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தின் மூலம் கையெழுத்து போட கற்றுக்கொண்டதாக வனிதா தெரிவிக்கிறார்.
புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தின் மூலமா இப்ப எழுதி படிக்க கற்றுக்கின்னு இப்போ எங்கே போனாலும் நான் எழுதுறேன், படிக்கிறேன், ஏரி வேலை கையெழுத்து போடுறேன், பேங்க்குக்கு போனாலும் எழுதுறேன். இப்போ எனக்கு எங்கன்னா போனால் வந்தால் கூட நல்லா இருக்குது. பஸ் எல்லாம் பார்த்து போகிறேன் நான். இப்போ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. திட்டத்தை கொண்டு வந்த பிரதமர் ஐயாவுக்கு நன்றி.
அன்னசத்திரம் 1000 வைத்தல், ஆலயம் 16,000 நாட்டல், யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அந்நாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்கின்ற பாரதியாரின் வரிகளுக்கு ஏற்ப அனைவருக்கும் எழுத்தறிவு கொடுக்க செய்வோம்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். புத்தாக்கத் துறையில் இந்தியாவை முன்னணி பொருளாதார நாடாக உருவெடுக்கச் செய்ய அனைவரும் உறுதியேற்போம் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வலியுறுத்தியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் இளையோருக்கு அதிகாரமளிக்கும் வகையில் உள்ளதாக பிரதமர் அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. வடக்கு மாசிடோனியாவின் சுதந்திர தினத்தையொட்டி வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அந்நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். சர்வதேச எழுத்தறிவு தினத்தையொட்டி ரயில்வே அமைச்சகம் வெளியிட்டுள்ள பதிவில் வாய்ப்புகளுக்கான பாலமாக எழுத்தறிவு திகழ்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. லட்சாதிபதி பெண்கள், தீன்தயாள் அந்தியோதயா திட்டம் உள்ளிட்ட அரசின் திட்டங்களால் கிராமப்புறங்களில் உள்ள பல லட்சம் பெண்களின் பொருளாதார நிலை மேம்பாடு அடைந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நீண்ட தூர சாலை பயணங்களுக்கு முன்னர் போதிய உறக்கமும் பயணத்திற்கு இடையில் சிறு ஓய்வும் ஓட்டுநர்களுக்கு அவசியம் என்று மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.